Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மொட்டு கட்சியின் புதிய அரசியல் திட்டம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயிற்சி பெற்ற அதிகாரிகள் அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. இணையவழி மோசடிகள் தொடர்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. அரசியல் ஒரு மாறும் சமூக அறிவியல் அனுரகுமார திசாநாயக்க. கொழும்பில் இடைநிறுத்தப்பட்ட இலகு தொடருந்து திட்டத்தை மீள ஆரம்பிக்க திட்டம். களுத்துறையில் துப்பாக்கிச் சூடு. மட்டக்களப்பில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், பிள்ளைகள் கவனம். பெண் கிராம அதிகாரி மீது கொடூர தாக்குதல், வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கையில் கோர விபத்து, இரண்டு இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்றை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கோரிக்கை விடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு ஏற்கனவே ஜனாதிபதியிடம் மொட்டு கட்சி கோரியிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் நாடாளுமன்றை கலைக்குமாறு கோரிக்கை விடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பொது தேர்தல் நடத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி மொட்டு சின்னத்தில் மட்டும் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளது. எவ்வாறெனினும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை ஜனாதிபதி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் தமது கடமைகளை செய்ய மறுத்தால் எல்லை கட்டுப்பாட்டாளர்களாக செயற்படுவதற்கு மொத்தம் நூறு இலங்கை விமானப்படை அதிகாரிகள் பயிற்சி பெற்றுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, உள்ளூர் விசா கையாளுதலை மூன்றாம் தரப்பு நிறுவனத்திடம் ஒப்படைப்பதற்கான அமைச்சரவை முடிவின்படி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வி எஃப் எஸ் குளோபலின் செயற்பாடுகள் மாற்றமின்றி தொடரும் என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் எப்போதிருந்து அந்த செயற்பாடு மீண்டும் தொடங்கும் என்று அவர் தெரிவிக்கவில்லை. கடந்த புதன்கிழமை தனது மனைவிக்கு விசா மறுக்கப்பட்டதால் அதிருப்தியடைந்த பயணியை காட்டும் காணொலி சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டது.
எனினும் வெளிநாட்டினருக்கும் விசா அனுமதி நடைமுறை தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அண்மைய குற்றச்சாட்டுக்கள் முற்றிலும் தவறானவை என ஜனாதிபதி செயலக சர்வதேச விவகார பணிப்பாளர் டினோ கொலம்பகே தெரிவித்துள்ளார். இலங்கையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் சங்கம் ஒரு டாலருக்கு குறைவான கட்டணத்துக்கு விசா செயலாக்கத்தை கையாள்கிறது. எனினும் விஎப்எஸ் நிறுவனம் ஒரு விசாவிற்கு பதினெட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டாலர்களை வசூலித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் நன்மை தீமைகளை மதிப்பீடு செய்ய சோதனை காலத்தை நடத்தியிருக்க வேண்டும் என்று குடிவரவு அதிகாரிகளின் பேச்சாளர் ஒருவர் வலியுறுத்தியுள்ளார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை வங்கிகள் சங்கம், லங்கா பே மற்றும் ஆகியன இணைந்து இணையவழி மோசடிகள் அதிகரித்துள்ளமை தொடர்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளன. உலகளவில் மற்றும் இலங்கையில் கவர்ச்சிகரமான இணைய சலுகைகளை காட்டி கையடக்க தொலைபேசி பயனர்கள் அறியாத இணைப்புகளை கவனக்குறைவாக கிளிக் செய்து தீங்கிழைக்கும் பயன்பாடுகள் மற்றும் கோப்புகளை பதிவிறக்கம் செய்ய தூண்டும் மோசடிகள் குறித்து இந்த அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இந்த செயல்கள் கையடக்க தொலைபேசி சாதனத்துக்கான முழுமையான அணுகலை வழங்குவதோடு அதை தொலைவில் இருந்து கட்டுப்படுத்த மோசடிக்காரர்களுக்கு உதவுகிறது. மோசடி செய்பவர்கள் கையடக்க தொலைபேசியின் கட்டுப்பாட்டை எடுத்தவுடன் அந்த சாதனத்தில் நிறுவப்பட்டுள்ள வங்கி அல்லது பணம் செலுத்தும் பயன்பாடுகளை எளிதாக அணுகலாம். வங்கி கணக்குகள் மற்றும் மொபைல் சாதனம் வழியாக அணுகப்படும் கட்டண அட்டைகளில் இருந்து திருடுவதற்கும் வழிவகுக்கும். இதுபோன்ற மோசடிகளுக்கு இரையாகாமல் இருக்க பொதுமக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்குமாறு குறித்த அமைப்புகள் அறிவுறுத்தியுள்ளன. அரசியல் என்பது ஒரு மாறும் சமூக அறிவியல் தான், கணித சமன்பாடு அல்ல தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற பேரணியில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலத்தில் மூன்று வீத வாக்குகளை பெற்ற ஜேவிபியினால் தற்போது ஐம்பத்தி ஒரு வீத வாக்குகளை பெற முடியாது என்று கணித துல்லியத்துடன் வாதிடுகிறார்கள். ஆனாலும் அரசியல் என்பது ஒரு கணித சமன்பாடு அல்ல, இது ஒரு மாறும் சமூக அறிவியல். எனவே அரசியல் இயற்கணிதமாக இருந்தால் ஆறு புள்ளி ஒன்பது மில்லியன் வாக்குகளை பெற்ற கோட்டபாய ராஜபக்ச எனும் ஜனாதிபதியாக இருப்பார். மேலும் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெற்றுள்ள மஹிந்த ராஜபக்ச பிரதமராக தொடர்ந்திருப்பார் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே தினத்தில் தொழிலாளர்களின் உரிமைகள் குறித்து பேசப்பட்டதை விட அரசியல் பலத்தை காட்டும் செயற்பாடுகளே அதிகமாக இருந்ததாக ஆங்கில செய்தித்தளம் ஒன்று தெரிவித்துள்ளது. பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, தமிழரசு கட்சி என அனைத்து கட்சிகளும் தமது பலத்தை காட்ட மக்களை ஒன்று திரட்டின.
எனினும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது ஜேவிபியின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பலம் அல்லது வாக்கு பலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வலிமையாக கொழும்பில் ஒரு மேதின கூட்டத்தை நடத்தும் ஜேவிபி இந்த தடவை நாட்டின் நான்கு இடங்களில் கூட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தது. மிக குறைவான வாக்குப்பதிவு யாழ்ப்பாணத்தில் இருந்தது. வலிமையாக கார்ல் மார்க்ஸ், எங்கெல்ஸ், லெனின் மற்றும் ரோகண விஜயவீரனின் பேரணிகளில் காட்சிப்படுத்தப்படும். இந்த தடவை புதிய அடையாளத்துடன் புதிய அரசியலமைப்பாக தேசிய மக்கள் சக்தி வெளிப்பட்டது. அந்த கட்சிக்கான சர்வதேச அங்கீகாரத்தின் பின்னணியில் இந்த மாற்றம் வந்துள்ளதை அவதானிக்க முடிந்தது எனவும் குறித்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் இடைநிறுத்தப்பட்டுள்ள இலகு தொடருந்து போக்குவரத்து திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜப்பானிய வெளியுறவு அமைச்சரை நேற்று கொழும்பில் சந்தித்த பின்னரே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலையில் இலங்கையின் அமைச்சரவை இலகு தொடருந்து போக்குவரத்து திட்டம் தொடர்பில் கொழும்பில் உள்ள ஜப்பானிய தூதரகத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான காலவரையறையை முடிவு செய்ய தீர்மானித்திருந்தது. அத்துடன் இது தொடர்பான நிபுணர் குழுவின் அறிக்கையும் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று அமைச்சர் அலி சப்ரி இலங்கை அரசாங்கத்தின் கருத்தை வெளியிட்டுள்ளார். எனினும் ஜப்பானிய ஜென் கடன்களை மறுசீரமைத்த பின்னரே அபிவிருத்தி கடன்கள் வழங்கப்படும் என்றும் ஜப்பானிய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். களுத்துறையில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஹொரணை கிரேஸ் லேன் வத்தை பகுதியில் வைத்து சொகுசு கேப்ரக வாகனத்தில் பயணித்த நபரொருவர் மீது இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக ஹொரணை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் உள்ள பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அவர்களது பெற்றோர்களுக்கு தாயார் ஒருவர் எச்சரிக்கை பதிவொன்றை இட்டுள்ளார். மட்டக்களப்பு கோட்டைமுனை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவிக்கு அண்மையில் மர்ம ஊசி ஒன்று ஏற்றப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக குறித்த மாணவி தற்போது உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும் அந்த தாயார் இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தரம் ஐந்தில் கல்வி பயிலும் குறித்த மாணவி பாடசாலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது சைக்கிளில் வந்த ஒரு இளைஞன் அந்த மாணவியிடம் உங்களுக்கு ஊசி ஏற்றப்பட்டதா என விசாரித்துவிட்டு இல்லையென்றதும் உங்களுக்கு மாத்திரம்தான் ஊசி ஏற்றப்படவில்லை என கூறி ஒரு ஊசியை ஏற்றிச் சென்றுள்ளார். இதன் காரணமாக குறித்த மாணவிக்கு கடும் சுகயீனம் ஏற்பட்டதாக அந்த தாயார் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பொதுமக்கள், பெற்றோர்கள் என அனைவரும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அந்த தாயார் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பலமுறை தாம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
களுத்துறை பகுதியில் பெண் கிராம அதிகாரி ஒருவர் தாக்கப்பட்டு பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அரிசியை விநியோகிக்க மறுத்ததால் பெண் கிராம அதிகாரிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் மோதல் இடம்பெற்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் கிராம அதிகாரியை தாக்கிய நபர் வஸ்கடுவு பெனாபிடிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதுடன் இவர் கைது செய்யப்பட்டு களுத்துறை நீதிவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை களுத்துறை தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு நவரோக்கல பகுதியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் இன்றைய தினம் கெம்புலாவல பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த விபத்தில் மெரிகான மற்றும் மாதிவள பிரதேசங்களைச் சேர்ந்த பதினெட்டு மற்றும் இருபது வயதுடைய இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர். கெபுலாவல பிரதேசத்தில் இருந்து நவரோக்குல திசை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த இருவரும் ஜெயவர்தனபுரம் மற்றும் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் செலுத்துனர்களின் கவனயீனமே விபத்துக்கு காரணம் என மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மிரிகான போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.